வணக்கம், welcome to my channel. இப்போ பார்க்க போகிறது PGTRB cut off mark சம்மந்தமான தகவல் தான். ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒரு ஒரு கட் ஆஃப் மார்க் அப்படின்றது வரும். எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் சேம் கட் ஆஃப் அப்படின்றது வந்து முதல்ல சொல்ல முடியாது. Subject wise cut off mark அப்படின்றது வேரியேஷன் ஆகும். இருந்தாலும் நம்ம வந்துட்டு என்ன மார்க் எடுத்தால் வேலைக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் சரி, மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க், அதாவது அந்த தகுதி மதிப்பெண்கள் அதுக்கு மேலே ஒரு 10 டு 15 மார்க் எடுத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாபுக்கு எதிர்பார்க்கலாம். இது இப்போ இருக்கக்கூடிய வேக்கன்சி, எக்ஸாம்ஸ் எழுதின கேண்டிடேட்ஸ், அந்த கேண்டிடேட்ஸ் வாங்கின மதிப்பெண்கள், அந்த எக்ஸாமோட கொஷினோட டஃப்னஸ், இதை வச்சு இதை பொறுத்து அந்த 10 டு 15 அப்படின்றத வந்து நம்ம நிர்ணயிக்கிறோம். மேபி வேக்கன்சி இதுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் குவாலிஃபிகேஷன் மார்க் எடுத்த எல்லாருக்குமே வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அது வந்து நம்மளால் வந்து வேக்கன்சி எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்றத பொறுத்து தான் வேரியேஷன் ஆகும். இப்போதைக்கு இப்போ இருக்கிற வேக்கன்ஸு கரண்ட் சுச்சுவேஷனுக்கு நீங்கள் வந்துட்டு தகுதி மதிப்பெண்களை விட நார்மல் கேண்டிடேட்டாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு 10லிருந்து 15 மதிப்பெண்கள் அதிகமாக எடுக்கணும். அதே போல் வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா தகுதி மதிப்பெண்களை எடுத்த அனைவருமே ஜாபுக்காக நீங்கள் ரெடி ஆயிடலாம். உங்களோட சர்டிஃபிகேட் அப்படின்றத வெரிஃபிகேஷனுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதுலேயே வந்துட்டு இன்னும் ஒரு சிலருக்கு இப்போ இருக்கிற சுச்சுவேஷன், அதாவது இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் மீன்ஸ் இப்போ இருக்கிற வேக்கன்சி, இப்போ இருக்கிற வந்து அந்த எக்ஸாமோட டஃப்னஸ்ஸு, இப்போ இருக்கிற கேண்டிடேட்ஸ் வாங்கின மார்க்கு, இதை பொறுத்தே வந்து தகுதி மதிப்பெண்கள் வாங்கினாலே போதும் அப்படின்னு சொல்லலாம். வேக்கன்சி அவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்ற அவசியம் கூட இல்லை. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கே அவங்க வந்து தகுதி மதிப்பெண்கள் வாங்கினா போதும். அது யாரெல்லாம் அப்படின்னா கேட்டகிரி 1, 2, 3 அண்ட் 4ல் இருக்கிற நபர்கள், ப்ளஸ் வந்துட்டு பிஎஸ்எம் கேண்டிடேட்ஸ். இவங்க வந்துட்டு இப்போ இருக்கிற இதுக்கே வந்துட்டு அவங்க 60 மார்க் எடுத்தாலே போதும். கம்யூனிட்டி பேசிஸில் ஒரு ரிசர்வேஷன், அதாவது கம்யூனிட்டி பேசிஸில் தகுதி மதிப்பெண்கள் அப்படின்றது 60லாம் இருக்குது. அப்படிங்கிறப்ப அந்த 60 மார்க் எடுத்தாலே அவங்களுக்கு ஒரு போதுமான மதிப்பெண்களாக தான் இருக்கும். அதே போல் ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம வந்துட்டு இப்போது கட் ஆஃப் மார்க் அப்படிங்கிறது வேரியேஷன் ஆகும் அப்படின்ற தகவல் சொல்லியிருந்தோம். ஸோ மொத்தமாக பார்க்கும்போது நீங்கள் 10 டு 15 அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருந்தோம். இது வந்து எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் பொருந்துமா அப்படின்னு கேட்டால் 100க்கு 100% அனைத்து சப்ஜெக்ட்டுக்கும் பொருந்தும். அதில் ஒரு சில சப்ஜெக்ட், அதாவது இப்போ கொஷின் நீங்கள் எக்ஸாம்ஸ் எழுதும்போது பார்த்துருப்பீங்க, ஒரு சில சப்ஜெக்ட் வந்து எக்ஸாம் முடித்ததுக்கப்புறம் ஒரு சில சப்ஜெக்ட் வந்து கொஷின்ஸ் ஈஸியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஒரு சில சப்ஜெக்ட்டுக்கு கொஷின் கொஞ்சம் டஃப்பாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த டஃப்னு சொல்கிறவங்களுக்கு தகுதி மதிப்பெண்களை விட 10 மார்க் அதிகம், அந்த ரேஞ்சில் கட் ஆஃப் வரும்.
கொஞ்சம் ஆவரேஜாக இருந்துச்சு, ஈஸி தான் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு 15 மார்க், அதாவது தகுதி மதிப்பெண்கள்லேருந்து ஒரு 15 மார்க் அதிகமாக வந்து கட் ஆஃப் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் அது வந்து தகுதி மதிப்பெண்கள் ஒரு ஒரு கேட்டகிரிக்கும் வேரியேஷன் ஆகும். ஒரு சில கேட்டகிரிக்கு 60 மார்க் அப்படிங்கிறது தகுதி மதிப்பெண்கள், ஒரு சிலருக்கு 68 அப்படிங்கிறது தகுதி மதிப்பெண்கள், ஒரு சிலருக்கு 75 அப்படிங்கிறது வந்து தகுதி மதிப்பெண்கள். ஸோ அந்த தகுதி மார்க்லேருந்து நம்ம சொன்ன 10 to 15 அப்படிங்கிறது அந்த சப்ஜெக்டை பேஸ் பண்ணி இதை வச்சு நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நீங்கள் எடுத்த மார்க்குக்கு உங்களுக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத உங்களாலேயே ஒரு ஐடியாவுக்கு வர முடியும். உங்களுக்கே வந்து ஒரு சஜஷன் அப்படின்றது கிடைக்கும். ஏன்னா நிறைய கமெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நான் இவ்வளோ மார்க் வாங்கியிருக்கேன், எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்ற சந்தேகம் மறுபடியும் மறுபடியும் வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம சந்தேகத்தை தீர்க்கிற மாதிரி தான். நீங்கள் உங்களோட கம்யூனிட்டி உங்களுக்கு தெரியும், நீங்கள் தகுதி உங்கள் கம்யூனிட்டிக்கு தகுதி மதிப்பெண்கள் அப்படிங்கிறது ஒன்று நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அந்த தகுதி மதிப்பெண்களிலிருந்து 10 மார்க்லேருந்து 15 மார்க் வாங்கியிருக்கீங்களா அப்படிங்கிறத பாருங்கள். அப்படி வாங்கியிருந்தீங்க அப்படின்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு உங்களோட சர்டிஃபிகேட்ஸை எடுத்து ரெடி பண்ணி வைக்க ஆரம்பிச்சிருங்க. ஏதாவது சர்டிஃபிகேட்ஸ் இல்லைன்னா அதை வாங்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா ஒரு சிலர் திடீர்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆதார் மிஸ் ஆகிருக்கும், இல்லை சர்டிஃபிகேட்ஸ் ஏதாவது மிஸ் ஆகிருக்கும், அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து மிஸ் ஆகிருந்திருக்கும். அதை எல்லாத்தையும் அப்ளிகேஷன் போட்டு அப்ளை பண்ணி அதை வந்து ரெடி பண்ணி வைங்க. ஏன்னா ஜெராக்ஸ் மட்டும் இருக்குது அப்படின்னா அதை வந்து ஒத்துக்க மாட்டாங்க. அதனால் ஒரிஜினல்ஸ் எல்லாத்தையுமே காமிக்கணும். ஐடி ப்ரூஃப் முதற்கொண்டு ஏதாவது ஒரு ஐடி ஃபோட்டோ இருக்குது, ஐடி ப்ரூஃப் கண்டிப்பாக காமிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் தானே அப்படின்றத வெரிஃபை பண்ணுவாங்க, செக் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து எனி ஒன் ஐடி ப்ரூஃப் அப்படின்றது இருக்கணும். மற்றது எல்லாமே நம்மளோட எஜுகேஷனல் சர்டிஃபிகேட்ஸ் தான். எஜுகேஷனல் சர்டிஃபிகேட்ஸ் மீன்ஸ் நம்ம படித்தது 10th, 12th, degree, PG, BEd, plus வந்துட்டு இப்போது ஏதாவது ரிசர்வேஷனில் நம்ம வந்துட்டு இப்போ ஒரு பிஎஸ்டிஎம்னு கொடுத்துருப்போம், உடல் ஊனமுற்றோர்னு கொடுத்துருப்போம், மற்ற ஏதாவது ஒன்று கொடுத்துருப்போம், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்துருக்கோம் அப்படின்னா அதற்கான ப்ராப்பரான சர்டிஃபிகேட். அப்புறம் இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, நீங்கள் எந்த சர்டிஃபிகேட் கொடுத்தாலும் அது எல்லாமே நோட்டிஃபிகேஷனுக்கு முந்தைய நாளாக இருக்கணும், முத நாளாக இருக்கணும். நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடி. நான் இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு, நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் போய் அப்ளிகேஷன் போட்டு நான் பரபரப்பாக ஒரு சர்டிஃபிகேட் வாங்கினேன் அப்படின்னா அது வந்து செல்லுபடி ஆகாது, செல்லுபடி ஆகாத ஒரு சர்டிஃபிகேட்டாக ஆகிடும். ஸோ அதனால் நீங்கள் உங்கள் சர்டிஃபிகேட் எந்த சர்டிஃபிகேட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒன்று வச்சு, அதாவது எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டு அதில் பிரச்சனை வராதுங்க. ஏன்னா ஒரு சிலர் கரஸில் போட்டிருப்பாங்க, முடிக்க போகிற சமயத்தில் இல்லை, கரஸ் மீன்ஸ் அதாவது கரண்ட்டில் படிச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க, அது கடைசி வருடமாக இருக்கும், அவங்க வந்து போட்டிருப்பாங்க, அப்ளிகேஷன் போட்டு அதை பண்ணியிருப்பாங்க. அது வந்து அந்த சர்டிஃபிகேட் வர்றது நார்மல் தான், ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் வேறு ஏதாவது ரிசர்வேஷன் பற்றி ஒரு சில சர்டிஃபிகேட்ஸ் கொடுத்துருக்கீங்க, அது வந்து இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்த தேதிக்கு அப்புறம் இப்போ ரீசன்ட் டைமில் நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து இன்னெலிஜிபிள் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது 100% வாய்ப்பு கிடையாது. 100% இன்எலிஜிபிள் தான். நீங்கள் இப்போ ஒரு ஆதரவற்ற விதவையோ அல்லது வேறு ஏதாவது சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்க, பிஎஸ்டிஎம் வைக்கிறேன் அப்படின்னா பிஎஸ்டிஎம் நீங்கள் இந்த நாளுக்கு இன்னைய நாளுக்கு வாங்கினதாவோ இல்லை ஆதரவற்ற விதவைங்கிற சர்டிஃபிகேட் இப்போ வாங்கினதாவோ இருக்கக்கூடாது. ஏன்னா அது வந்து நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடியே நம்ம அந்த கேட்டகரிக்கு தான் அப்ளிகேஷன் போட்டிருப்போம். அப்போது அந்த நாளில் வாங்கின சர்டிஃபிகேட்டாக இருந்தால் மட்டும்தான் செல்லுபடியாகும். பிஎஸ்டிஎம் ஒரு சில இடத்துல வந்து ஏற்றுக்குவாங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஸ்கூலில் போயிட்டு நம்மளால் ஃபேக்கான ஒரு சர்டிஃபிகேட்டை வாங்க முடியாது, ரெடி பண்ண முடியாது. இப்போ அந்த ஸ்கூலில் நம்ம தமிழில் படிச்சிருந்தா தான் அந்த சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அதனால் அந்த பிஎஸ்டிஎம்மை கூட ஒரு சில இடங்களில் ஏற்றுக்குவாங்க. பட் இந்த மாதிரி நம்ம சொன்ன மாதிரி வேறு சர்டிஃபிகேட்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை நோட்டிஃபிகேஷனுக்கு முந்தைய நாட்களுக்கு முன்னாடியே வாங்கியிருக்கணும். இப்போ ரீசன்ட் டைமில் வாங்கினீங்க அப்படின்னா அது வந்து நீங்கள் நோட்டிஃபிகேஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த வேக்கன்சியில் உள்ளே போகிறதுக்காக வாங்கினது அப்படிங்கிற மாதிரி அதை வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. அந்த ரீசன்னால தான் சொல்கிறோம். ஸோ நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடியே நீங்கள் வந்துட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே ப்ராப்பராக வச்சுருக்கணும். இப்போ வரைக்கும் எல்லாம் ரெடி பண்ணி வைக்கல அப்படின்ற கேண்டிடேட்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா, அதாவது அந்த 10 to 15 மார்க்குக்கு மேலே வாங்கி நீங்கள் வந்து சர்டிஃபிகேட்ஸ் இன்னும் ப்ராப்பராக இல்லை அப்படின்னா தயாராக இருங்க. உங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா மினிமம் ஒரு 3 நாள் 4 நாள் தான் டைம் வரும். அதுக்கு மேலெலாம் டைம் இருக்கவே இருக்காது, சுத்தமாக இருக்காது. அதனால் இப்போவே தயார் நிலையில் இருங்க. ஏன்னா எப்போ வேணால் ரிசல்ட் வரலாம். ஏன் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கூட ரிசல்ட் வரலாம், வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. தயாராக இருந்துக்குங்க. தொடர்ச்சியாக நம்ம PGTRBக்கான அப்டேட்ஸ் அப்படின்றது கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற பட்டன் கொடுத்துருங்க. நம்ம போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.